அழைத்து வர அவர்களுக்கு அருளாட்சி கொடுங்கள். ஏன் எதற்காக என்று தெரியவில்லை. எதற்கெடுத்தாலும் தடைகள் சொல்கிறார். அதற்கான காரணங்களும் புரியவில்லை. மீண்டும் கேட்பதாக தவறாக நினைக்க வேண்டாம். எனது மனைவிக்கும் எனக்கும் இடையான பிரச்சனைகளை பலவற்றை இருந்தாலும் ஆன்மீக ரீதியில் இப்போதைக்கு போக வேண்டால் ஆன்மீகமே போதும், சென்ற இடங்களுக்கெல்லாம் சென்று வந்தது போதும் என்று சுருக்கமாக சொல்கிறார்கள். அதனை விரிவுபடுத்த சொல்ல முடியவில்லை. அதை தாங்கள் புரிந்து கொள்வீர்கள் என்று நம்புகிறேன். ஆகையால் எனது மனைவி மற்றும் மக்களுடன் குடும்பத்தாருடன் இந்த பிரபஞ்சமக சபைக்கும் இந்த பிரபஞ்சத்திற்கும் அடியேன் தொண்டாற்றிட நிம்மதியான வாழ்வும் குருவின் திருவருளோடும் பரிபூர்ணமாக கிடைக்கப்பெற்று கண்களில் நீர் வருவது போல இந்த கண்களில் காட்சியை கொடுத்து நறுமணங்கள் சுவாசிக்கும் மூக்கிற்கு அதே போல் நல்லதையே பேச வைத்து நல்லதையே காண வைத்து நல்லதையே நல்ல முறைகளை செயல்படுத்தி இந்த பிரபஞ்சமாக சபைக்கும் இந்த பிரபஞ்சத்திற்கும் அடியேன் மற்றும் அடியேன் குடும்பத்தார் 5 பேர்களும் சேவையாற்றிட மீண்டும் ஒரு முறை வாய்ப்பு கேட்டு அமர்கிறேன் ஐயா.
இது அகத்தியன் உரைத்தோமே தொடக்க உரைதனில் உயர் ஞான சூட்சமம் உண்மை. சிவப்பயணம், சித்தப்பயணம், ஞானப்பயணம் அவரவர்கள் பூர்வ ஜென்ம புண்ணிய தொடர்பால் தனிப்பயணம் என்று அகத்தியன் உரைத்தோம். அவ்வாறு அவரவர்களுடைய கர்ம வினைகள் தனித்தனி. கணவன் மனைவியாக இருந்த பொழுதும், அண்ணன் தம்பியாக இருந்த பொழுதும், தாய் தந்தையராக இருந்த பொழுதும், தாய் மகளாக இருந்த பொழுதும் கர்ம வினைகள் வேறு வேறு என்பது உயர் சூட்சமம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். நீ உன் பயணத்தை சரிவர நேர்கோட்டில் இறை பயணமாக மேற்கொண்டு வருகின்ற பொழுது அனுக்கிரகம் படிப்படியாக படிப்படியாக சென்று அந்நிலை மாறும் ஆசியையும் அகத்தியன் வழங்குகின்றோம் யாம். உமது இல்லத்தில் பால திரிபுர சுந்தரி திருவுருவப் படம் இருக்கின்றதா? அதனை வழிபட்டு ஆற்றலாக பிரபஞ்ச மகாசபையின் அருட்காவலில் அமர்ந்திருக்கும் சித்த தேவியாய் அமர்ந்திருக்கும் ஸ்ரீ தேவியாய் அமர்ந்திருக்கும் மூல தேவியாய் அமர்ந்திருக்கும் சித்தர்களின் தலைவியை வணங்கி நீர் பயணம் மேற்கொள்ளில் அவள் உமது மனைவியின் சிரசில் சென்று அமர்ந்து அந்நிலையை உணர்த்தி அழைத்து வருவாள். இது நடக்கும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம் யாம்.